Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு குட்டியான மினி vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து, புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொருட்கள்லாம் வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். கத்தாரில் வந்து டெமோ ஆப்புன்னு சொல்லிட்டு ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. ஸோ அதில் தான் நான் வாங்கியிருந்தேன். நம்ம ஊரில் ஃப்ளிப்கார்ட், அமேசான் எப்படியோ அதே மாதிரி இங்கே டெமோ ஆப்புன்னு இருக்குது. ஆனால் ஒரு சில பொருட்கள் பார்த்திங்கன்னா இருந்துச்சு, ஒரு சில பொருட்கள் குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இது ஆக்சுவலி நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணால ஃப்ரீ ஷிப்பிங், அதுக்கப்புறம் வந்து 65% ஆஃபரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் 65% ஆஃப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு வந்து எதுவும் டிஃப்ரெண்ட் தெரியல. சேம் நம்ம நார்மலாக ஆன்லைனில் எவ்வளோ புக் பண்ணி வாங்குவோம் அதே ரேட்டு தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு சில பொருட்கள் நம்ம கடைகள்லாம் போய் வாங்கினோம் எவ்வளோ இருக்குமோ அதுலேருந்து ஒரு 20% கம்மியாக இருந்துச்சு. ஓகேங்களா? ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு ரெண்டு பொருள் பார்த்திங்கன்னா வந்து குவாலிட்டி ரொம்பவும் கம்மியாக தான் இருந்துச்சு. அதே போல் நம்ம ஆன்லைனில் சேம் நம்ம ஊரில் எப்படி ஆன்லைனில் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், ஆனால் வீட்டில் வந்தப்புறம் அதோட பொருளோட குவாலிட்டியே வந்து ஒரு மாதிரி இருக்கும். நான் எப்பொழுதுமே வந்து அது பொருளோட ஃபீட்பேக்லாம் பார்த்து தான் வாங்குவேன். ஸோ அப்படி இருந்துட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பொருட்கள் மாத்திரம் வந்து எனக்கு இதாகிடுச்சு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம சிங்க்கு கிட்ட வைக்கிறது ஸ்க்ரப்பரு, அதுக்கப்புறம் லிக்விட்லாம் வச்சுக்கிறது. இது வந்து நான் ஸ்டீலில் பார்த்தேன், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து பிளாஸ்டிக்கில் வந்துருந்துச்சு. ஆனால் வந்து குவாலிட்டி ரொம்பவும் கம்மியாக இருந்துச்சு. டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டேன். ஸோ இது நல்லாயிருக்கும், ஆனால் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு, ஆனால் குவாலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோவில் பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குல்ல, ஆனால் குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸ்ஸு ஸ்டோரேஜு கண்டெய்னர் நல்லா டைட்டானது. ஆனால் இது குவாலிட்டி நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது நான் கடையில் வந்து அது அதிகமாக தான் பார்த்தேன். பட் வந்து இது ஆன்லைனில் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு இது சூப்பராக. மெஷரிங் கப்புமே கொடுத்துருந்தாங்க. குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா இது நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது பார்க்கறதுக்கு நல்லா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ நம்ம வேணுன்ற அளவு மெஷர் பண்ணி எடுத்துகிட்டு அதை அப்படியே வந்து கேப் மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா இந்த பொருள் நல்லா இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸ் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அதாவது வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் நம்ம வேறு என்ன திங்ஸ் கூட வச்சுக்கலாம். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பசங்க பிள்ளைகள்லாம் படிக்கிறாங்க அப்படின்னா நம்ம பென்சில் இந்த மாதிரி வச்சுக்கலாம், கிளாத் வைக்கிறதாலும் வைக்கலாம். ஆனால் இந்த பொருள் தாங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் இது வந்து ஒரு குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் வந்து நம்ம அதை ஓப்பன் பண்ணும்போதே என்ன சொல்கிறதுனா அந்த பிளாஸ்டிக்கோட ஸ்மெல் வந்துச்சு ஒரு மாதிரி. ஸோ அதை வச்சே கண்டுபிடிச்சிட்டேன்.
இது நல்லா இல்லை போலன்னு. ஆனால் வந்து யூஸ் பண்ணுறேன். பட் வந்து வெயிட் வந்து ரொம்ப வைக்க முடியாது இதில், ஓகேங்களா? பட் நல்லா இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா கிச்சன் கார்பெட்டு ரொம்பவும் எனக்கு பிடிச்சிருந்துச்சிங்க இது. ஆனால் எனக்கு கிச்சனில் போடுறதுக்கு மனசே வரல. ஸோ இதை வந்து வேறு மாதிரி ஒரு யூசஸ்க்கு நான் ரெடி பண்ணிட்டேன். நான் வீடியோ விலாக்லாம் நிறைய எடுக்கிறேன்ல, ஸோ அதுக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வாலில் தான் ஒட்டி வச்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சு இது பார்க்கறதுக்கு, குவாலிட்டி நல்லா இருந்துச்சு, ஸ்லிப்பும் ஆகாது, அதுக்கேற்ற மாதிரி இருந்துச்சு கீழே பேக் இது. ஆனால் எனக்கு கிச்சனில் போடுறதுக்கு தான் மனசு இல்லை. நான் வேறு விதமாக வாலில் வந்து டபுள் டேப் ஒட்டி ஒட்டி வச்சுட்டேன் அழகாக. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் வால் ஸ்டிக்கர் வாங்கியிருந்தேன். ஸோ இதுவுமே நல்லா இருந்துச்சு, குவாலிட்டி வைஸ் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து கார்னர் ஷெல்ஃப், அதை நான் வாஷ்ரூமுக்கு தான் வாங்கியிருந்தேன். இங்கே வந்து டைல்ஸில் வந்து ஆணியெல்லாம் அடிக்க முடியாதுன்றனால ஸோ இது ஒன்று வாங்கியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சுங்க இது, குவாலிட்டி வைஸ் நல்லா இருந்துச்சு. இது பார்க்கறதுக்கு நல்ல வெயிட்டாகவும் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி வந்து பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு இது கொடுத்துட்டாங்க. இது வந்து வாலில் ஒட்டிட்டு அப்படியே வந்து நம்ம லாக் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா, இதை நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குது இது, குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. இது வந்து கடைகள்லையுமே வந்து அதிகமாக இருந்துச்சு, பட் வந்து ஆன்லைனில் கம்மியாக இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ இது சூப்பராக இருந்துச்சு. இந்த பொருள் நீங்கள் வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக இங்கே ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி வாங்குறதா இருந்தால் இந்த பொருள் நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயில் டிஸ்பென்சர். இது ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கடைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இது ஆன்லைனில் கம்மியாக தான் இருந்துச்சு இந்த டெமோ ஆப்பில். ஸோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பொருளுமே நல்லாயிருக்கு. அதான் நான் ஆன்லைனில் வாங்கின ஒரு 3 பொருட்கள் மட்டும் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. மற்றபடி மற்றது எல்லாமே வந்து குவாலிட்டி வைஸ் நல்லா இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பேக்கிங் ட்ரேங்க. இதை சொல்லியே ஆகணும். இது வந்து இங்கே பயங்கர, நானும் வந்த நாள்லேருந்து இங்கே வாங்கலான்னு பார்த்துட்டு, ஆனால் நல்லா கனமாக இருந்துச்சு. பயங்கர ரேட்டுங்க. இங்கே கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா 40 to 50 Qatar ரியாலுக்கு வருது. ஸோ நான் வாங்கவே இல்லை. ஆனால் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிருந்தா இங்கே ஆன்லைனில் போட்டிருந்தாங்க. 22 ரியால் நினைக்கிறேன். ஆமாம், நல்லா சூப்பராக கனமாக இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் வாங்கியிருந்தேன். ஆயில் ஷீட்டு நம்ம கேக்கெலாம் பேக் பண்ணுறோம், ஏர் ஃப்ரையர்லாம் வைக்கிறோம் அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. அதுவும் வாங்கியிருந்தேன். நம்ம அப்பப்போ கட் பண்ணி வைக்க முடியல. ஸோ இது ஒரு பேப்பர் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எதனா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்தது ஆர்டிஃபிஷியல் பிளான்ட். இது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். நான் வந்து ஆன்லைனில் பார்க்கும்போது பெருசாக இருந்துச்சு. பட் எனக்கு வந்தது பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. ஆனால் குட்டியாக இருந்தாலும் நல்லா சூப்பராக க்யூட்டாக நல்லா குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. நான் பெருசு வாங்கியிருந்தாலும் இடம் பற்றிருக்குமா தெரியல. ஆனால் இந்த குட்டி குட்டி வாங்கி வச்சது வந்து நல்லா அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நம்ம அதுக்குள்ளே வந்து பேக் ஆகி வந்தனால கொஞ்சம் லைட்டாக பெண்டாக இருந்துச்சு. அது மட்டும் நான் இது பண்ணிவிட்டேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. மொத்தம் வந்து எத்தனை கொடுத்துருந்தாங்கன்னா 6 பிளான்ட்ஸ் கிட்ட கொடுத்துருந்தாங்க. இது கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5 ரியால் விற்கிது. ஸோ மொத்தமாக சேர்த்து 15 ரியால் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. மொத்தம் 6 கொடுத்துருந்தாங்க. நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்குமே. இது மட்டும் லைட்டாக கொஞ்சம் பெண்டாக இருந்துச்சு. அது பார்சலில் வந்தனால அது பெண்டாக இருந்துச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு இதுவுமே.
அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா யூஎஸ்பி ரீசார்ஜபிள் மிக்சர் வாங்கியிருந்தேன். இதில் வந்து நம்ம கார்லிக்கு, ஜிஞ்சரு, அதுக்கப்புறம் பீனட்ஸ்லாம் வந்து பொடி பண்ணணுன்னா பொடி பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ், நம்ம கேப்சிகம் இதெல்லாம் வந்து பொடி பண்ணால் பொடி பண்ணிக்கலாம். அதேமாதிரி வால்நட்ஸ் எல்லாம் வந்து பொடி பண்ணால் பண்ணிக்கலாம். சார்ஜ் போட்டு இது பண்ணிக்கணும். நல்லா இருந்துச்சு. இதுவுமே நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. இதுவுமே வந்து ரேட்டு வந்து ஜாஸ்தி தான் இருந்துச்சு. கடைகளில் வந்து 25 ரியாலுக்கு பார்த்துருந்தேன். 16 ரியாலுக்கு இது வந்து ஆன்லைனில் எனக்கு கிடச்சிச்சு. நல்லா இருந்துச்சுங்க. இது வந்து எனக்கு அப்பப்போ தேவைப்படும். இஞ்சி பூண்டாகட்டும் வந்து நம்ம இது பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு ஒரு கேபிளுமே கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் மதியம் போல் வந்து கீ ரைஸ் தான் வச்சுருந்தேன். ஃப்ரைடே எப்பவுமே வந்து ஒரே மாதிரி பிரியாணியே வைக்காமல், ஸோ இந்த முறை வந்து நம்ம கீ ரைஸ் வைக்கலாம்னு சொல்லிட்டு கீ ரைஸ் தான் வச்சுருந்தேன். ஒரு 4 to 5 table spoon வந்து கீ சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரியாணி இலை, ஒரு ரெண்டு ரெண்டு வெங்காயம் மட்டும் சேர்த்து இதை நம்ம பிரியாணிக்கு வதக்குற மாதிரிலாம் வதக்க வேண்டியதில்லை. ஸோ லைட்டாக நம்ம வதக்கினா போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, புதினா ரெண்டுமே சேர்ந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப பொன்னிறமாக வந்து நம்ம பிரியாணிக்கு வதக்குற மாதிரிலாம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக தான் வதக்கணும். ஒரு சிலர் வந்து இஞ்சி பூண்டு சேர்க்க மாட்டாங்க, அதேமாதிரி தக்காளியும் சேர்க்க மாட்டாங்க. நான் வந்து சேர்ப்பேன். ஸோ இது என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 10லேருந்து 15 பல் முந்திரி பருப்பு சேர்த்துருந்தேன். ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி இது சேர்த்துருந்தேன். ஸோ இது எல்லாமே ரொம்ப வதங்கியெல்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு தயிருமே சேர்த்து லைட்டாக வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கீ ரைஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம மசாலா அதிகமாக இருக்காது. அதனால் வந்து 1க்கு 1.5ன்ற கணக்கில் நான் தண்ணி சேர்ப்பேன். பிரியாணி இருந்தால் 1க்கு 1.25ன்ற கணக்கில் நான் தண்ணி சேர்ப்பேன். ஏன்னா வந்து நம்ம கறி, அதுக்கப்புறம் வந்து தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கி வரும்ல, அதனால் வந்து 1க்கு 1.25ன்ற கணக்கில் அதை சேர்ப்பேன். இப்போ பாருங்கள், தண்ணி இது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முழு தேங்காவை வந்து அரைச்சி ஃபஸ்ட்டு தேங்காய் பால், அதுக்கப்புறம் ரெண்டாவது தேங்காய் பால், அது ரெண்டுமே வந்து சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கப்புறம் வந்து தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணிக்காகட்டும் கீ ரைஸ்க்காகட்டும் தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் வெங்காயம் வதக்கும் போதே கொஞ்சம் சேர்த்துருந்தேன். நான் உப்பு அதிகமாக ஜாஸ்தி சேர்க்க மாட்டேன். ரைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக ஒரு கலர் மட்டும் கலருங்க, ரொம்ப வந்து மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியது தான். ஒரு 20 மினிட்ஸ் நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் தம் விட்டுற வேண்டியது தான். ஸோ இந்த மாதிரி மீடியம் டு லோ ஃப்ளேமில் கீழே எதுனா வந்து நம்ம தோசைக்கல் எதுனா வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் மேலே வந்து ரொம்ப மீடியம் டு லோ ஃப்ளேமில் வைங்க.
ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு 10 மினிட்ஸில் சாப்பாடு சூப்பராக நல்லா இந்த மாதிரி வெந்து கிடைக்கும். ரைஸ் வந்து லைட்டாக மடங்கின மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய், கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்தா அவ்வளோதான், நம்மளோட கீ ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த கீ ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து மட்டன் சால்னா தான் செஞ்சுருந்தேன். ஸோ ஒரு 6லேருந்து 7 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு பட்டை, ஒரு 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு இப்போ இந்த மட்டன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா 2 வெங்காயமே சேர்த்து செய்கிறேன். ஸோ நம்ம சின்ன வெங்காயமும் போட்டு செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு மீடியம் வெங்காயம், ஓகேங்களா. ஸோ சேர்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்து வதக்கிங்க. ஏன்னா வந்து நம்ம இஞ்சி பூண்டு போடும்போது கீழே வந்து அடி பிடிச்சிரும், அதுக்காக, ஓகேங்களா. கொஞ்சமாக வந்து கறிவேப்பிலை. ஸோ இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா லைட்டாக வெந்து வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகும் பார்த்திங்கன்னா, அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா 2 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறம் வந்து நம்மளோட மட்டன் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும் போது குழம்பு நல்லா வந்து கலராக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கறியிலையுமே பார்த்திங்கன்னா நல்லா கலர் பிடிச்சி வரும். ஸோ லைட்டாக நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. நம்ம நார்மலாக வந்து கடைசியாக மிளகாய்த்தூள் மஞ்சள்தூள் சேர்ப்போம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்க்கறனால அந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலரி விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏன் குக்கரில் வைக்கலாம் அப்படின்னா ஆடு பார்த்தீங்கன்னா இளம் ஆடுன்றனால டக்குன்னு வந்து வெந்து வந்துடும். ஸோ நான் வந்து இந்த பேன்லேயே தான் நல்லா வதக்கி எடுக்க போகிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு நல்லா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நான் அப்படியே விட்டுட்டேன். நல்லா சூப்பராக கறி வெந்து வந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இனிமேல் வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வந்து வேக விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக மிளகு, ஒரு 5லேருந்து 6 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து நல்லா கொதிக்கிற அந்த சால்னால நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள் மட்டும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெடி ஆயிரும். ஈவினிங் போல் பசங்களுக்கு பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். ஸோ ஸ்நாக்ஸ் ஐட்டம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆனால் எதனா ஒன்று செஞ்சு கொடுத்துருவேன். ஸோ இன்றைக்கி வந்து மரவள்ளி கிழங்கு தான் செஞ்சுருந்தேன். ஸோ மரவள்ளி கிழங்கு மேலே தோலெல்லாம் நல்லா நீக்கினதுக்கப்புறம் வந்து நம்ம குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஃபிங்கர் சிப்ஸ் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துக்கணும், நல்லா வாஷ் பண்ணி எடுத்துங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் மேலே இந்த மாதிரி வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்கணும் ஒரு 5 மினிட்ஸு. ஸோ ரொம்ப வேக விட்டுறக்கூடாது, லைட்டாக ஸ்டீம் பண்ணி எடுத்தால் போதும். ஸோ இங்கே பாருங்கள், லைட்டாக நல்லா சூடாகிடுச்சு. ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதும். அப்போ தான் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நல்லாயிருக்கும். இது வந்து காற்றோட்டமாக நல்லா வந்து ஃபேன் காற்றுல ஒரு 5 மினிட்ஸ் ஆற விட்டுருங்க. லைட்டாக மேலே பெசு பெசுப்பாக இருக்கும்ல, ஸோ அது எல்லாமே நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பேனில் வந்து எண்ணெய் நல்லா சூடானதுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்படி உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செய்வோமோ அதே மாதிரி தான் இது வந்து கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பசங்க அப்படியே வேக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டேன்றாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து கொடுத்தேன்.
ஸோ இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுவீங்க. இது வந்து நார்மலாக நம்ம ஊருக்குள்ள பார்த்திங்கன்னா ரோட்டோர அந்த தள்ளு வண்டி கடைகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய குமிச்சு வச்சுருப்பாங்க. இந்த மரவள்ளி கிழங்க காய வச்சு ஃப்ரை பண்ணி தருவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், பசங்கள்லாம் சாப்பிட முடியாது. ஸோ இந்த மாதிரி குட்டி பசங்க இருக்க வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரி அழகாக வந்து ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா வந்து கடைக்கு தான் போயிருந்தோம். சரி, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம்னு சொல்லிட்டு லூ ஹைப்பர் மார்க்கெட் தான் போயிருந்தோம். என் பொண்ணுக்குமே வந்து பர்த்டே வருது. அதுக்கப்புறம் வந்து இங்கே நேஷ்னல் டேன்றனால அவங்க ஸ்கூலில் வந்து செலிப்ரேஷன் பண்ணுறாங்க Monday. So Qatar national code dress கோடுக்கு ஏற்ற மாதிரி நான் வாங்கியிருந்தேன், ஒயிட் அண்ட் மெரூனில். அதுவுமே வந்து போய் ஸோ பயங்கர க்ரௌடுங்க மேலே. ஏன்னா வந்து இங்கே எப்போ என்ன ஆஃபர் போடுவாங்கன்னே தெரியாது. ஸோ நம்ம வந்து வேலையை முடிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து கொஞ்சம் ட்ராயிங் புக்லாம் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ட்ராயிங் புக் வந்து 30 to 40 ரியால் இருந்துச்சு. ஸோ ஊர்லேருந்து வரவங்க கண்டிப்பாக நீங்கள் அங்கேருந்து வாங்கிட்டு வாங்க, பயங்கர ரேட்டாக இருக்குது. ஸோ ஒரு புக் எடுத்தேன், 30 to 40 ரியால்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு பதில் இது நான் கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து 4 ரியால் தான். நம்ம குட்டி பசங்களுக்கெலாம் பார்த்தீங்கன்னா பெரிய புக்ஸ் வாங்கி கொடுத்தாலும் ஒரு வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா சரியாகவும் கலர் பண்ண மாட்டாங்க, ஃபுல்லாகவே வந்து வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ இது 30 ரியால்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு பதில் நம்ம குட்டி குட்டியாக வந்து 4 ரியாலுக்கு வாங்கினோன்னா ஒரு 4 புக்கு கூட வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அது வாங்கியிருந்தேன். ஏன்னா நிறைய இருக்கும். இது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு பேஜில் ஒரு ஒரு பிக்சர் பெருசு பெருசாக இருக்கும். ஸோ அது வந்து குட்டி குட்டியாக இருந்தாலும் நிறைய பிக்சர் வரும். அதே மாதிரி ஒரு 3-4 புக்கு கூட நம்ம வாங்கலாம். இதுதான் வாங்கியிருந்தேன். ஸோ நல்லாவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரெஸ் எடுக்கலாம் தான் வந்தோம். பையனுக்கு டிஷர்ட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா டிஷர்ட்டே கிடைக்கல. அவன் இந்த பொம்மையை எடுத்துருமா, இந்த பொம்மையில் இருக்குமா, இதை கழட்டிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தான், கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ இருந்துச்சு, பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேலே ட்ரெஸ்ஸஸ் எடுத்து கீழே வந்து கிராசரி எல்லாம் வாங்கலாம்னு சொல்லி வந்திருந்தோம். ஸோ எப்பொழுதுமே இங்கே என்ட்ரன்ஸில் வந்து ஆஃபர்ஸ் போடுவாங்க. ஸோ நம்மளுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். மோஸ்ட்லி நிறைய சாக்லேட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு போகிறவங்க வந்து மோஸ்ட்லி இங்கே நிறைய வாங்குவாங்க, ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு ஈவினிங் கிளம்பிட்டோம். ஸோ இப்படி தான் போச்சு எங்களுக்கான டேஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலில் புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கத்தார் விளாக்ஸ்லாம் என்னோடய சேனலில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.